விவித் பாரதி தமிழ் பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி மூன்று.
இது நூத்தி ரெண்டு புள்ளி மூணு விவித் பாரதி தமிழ், மனங்களில் என்றென்றும் முழுமையான கொண்டாட்டம்.
நேயர்களினி கேட்கலாம் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நேற்று இரவு முடிவுற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் பற்றிய கண்ணோட்டம். சிறப்பு விருந்தினர் பட்டாபிராமன், முன்னாள் கிரிக்கெட் வீரர். உடன் உரையாடுபவர் வி. ரமேஷ் பாபு, நிகழ்ச்சி பிரிவு தலைவர், சென்னை ஆகாஷவாணி.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் இந்த இனிய பிற்பகல் பொழுதில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இது நூற்றி ரெண்டு புள்ளி மூணு விவித பாரதி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்போவுமே இந்த பொழுதில் வந்து அருமையான பாடல்கள் அஹ், வந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன டெக் டைவர்ஷன் அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறோம். நம்ம கூட பேசுறதுக்கு ஆர் பட்டாபிராமன் வந்திருக்காங்க. அஹ், எப்போவுமே ம், ஒரு எக்ஸ்பர்ட்டை கூட்டாலும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இவர் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலுங்க, எக்ஸ்ட்ரா கவர் மாதிரி இவர் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். ஏன்னு கேட்குறீங்களா? நைன்டிஸில் இவர் இங்கிலாந்துலேயே விளையாண்டவர் தான். எசெக்ஸ் போன்ற டீம்களில் வந்து இவர் இடம் பெற்றிருந்தார். நம்ம ஊர் ஒருத்தர் அங்கே விளையாடிருக்காரு. அதே பெருமை, அதை விட பெருமை அங்கே விளையாடின அந்த எக்ஸ்பீரியன்ஸோட நம்ம ஷோக்கு வந்திருக்காரு. வாங்க பட்டாபிராமன், வணக்கம்.
வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கள்.
சந்தோஷம், நிஜமாவே சந்தோஷம். ஆ, ஒரு நல்ல அருமையான ஒரு டெஸ்ட் சீரியஸ், பிரம்மாண்டமான சீரியஸு.
கண்டிப்பாக.
பெரிய பெரிய பிளேயர்கள்லாம் இல்லை, ரோஹித் இல்லை, விராட் இல்லை, பாதியில் ரிஷப் பந்த் இல்லை. அப்படி இருந்தும் இந்த டீம் இவ்வளோ தூரம் நிற்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
ஏன், இந்தியாவோட பெஞ்ச் ஸ்ட்ரென்த் தான், வேற என்ன. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நம்ம ஓகே டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அந்த மெடல் வின் பண்ணல தவிர twenty one twenty three twenty ஃபைவ்ல குவாலிஃபை ஆகல, சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணால் கூட நம்ம எவ்ரி டைம் கம்பீட் பண்ணுறோம், இந்த நியர் அபவுட்ஸ் வந்திருக்கோம். ஸோ அது அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் ஒரு காரணம். நம்ம எண்ட்லெஸ் பூல் ஆஃப் பிளேயர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. ஏர்போர்ட்டில் கன்வேயர் பெட்டில் லக்கேஜ் வரா மாதிரி எண்ட்லெஸ்ஸாக வந்துட்டே இருக்காங்க. So ready to made replacements அவைலபிளாக இருக்காங்க. ஸோ அஸ்வின் இல்லையா, நம்ம செ சென்னை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர் இது ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து கிராப் பண்ணுறாரு. ரிஷப் பந்த் இல்லையா, துருவ் ஜுரேல் வர மாதிரி அந்த மாதிரி எண்ட்லெஸ்ஸாக இருந்துனே இருக்குது. இங்கே ஹோம் கண்டிஷன்ஸ்க்குன்னே சில எக்ஸ்பர்ட்ஸ் இப்போ ஸ்பெஷலிஸ்ட் இருக்க போகிறாங்க. So so just to put it in context, அந்த ஒரு குவாலிட்டி பிளேயர்ஸ் எமர்ஜ் ஆகிட்டே இருக்காங்க last ten to fifteen years thanks to I P L. அந்த exposure, players are not overawed. இந்த காலத்து மாடர்ன் டே ஃபெசிலிட்டியும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. பசங்களுக்கு அந்த மனசில் அந்த தைரியமும் அந்த இன்வெஸ்ட் பண்ணும், டைமை டெடிகேட் பண்ணுன்ற அந்த எண்ணம் வந்துருத்துனா போகிறோம். அதை அந்த பிளாசம் ஆகி ஃப்ளவர் ஆகி மெச்சூர் பண்ணி அதை இழுத்துன்னு வரத்துக்கு system is creating that kind of infrastructure. So அதனால தான் நான் நினைக்கிறேன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்குது. ஐபிஎல் காசு நல்லா பர்குலேட் ஆகி நல்ல far and wide rook nook and corners போயிட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறது பிளேயர்ஸு. ஸோ அது ஒரு ஹியூஜ் ஃபேக்டர் தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், பிசிசிஐயும் நம்ம பாராட்டியே ஆகணும். அதுவும் இப்போல்லாம் அவுட் ஆஃப் சென்னை போனால் கிரவுண்ட்ஸு கொஞ்சம் பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக இருக்கும், இங்கே விளையாண்டா என்ன ஆகும்ன்ட்டு. ஆனால் இப்போல்லாம் என்ன சார், அவ்வளோ அருமையான அந்த திண்டுக்கல்ல டிஎன்பிஎல்ல மேட்சஸ் நடந்த அந்த கிரவுண்ட்லாம் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருந்தது.
Correct, absolutely absolutely absolutely
அஹ் நம்ம பாஷையில் சொன்னோன்னா செம்ம கெத்து காட்டினாங்க நம்ம பசங்க.
கண்டிப்பாக. அது வேறு பார்த்தீங்கன்னா புல் பார்த்தீங்கன்னா அந்த பில்லியர்ட்ஸ் போர்டு மாதிரி இருக்குது. பிளேயர்ஸ் இந்த காலத்தில் வந்து வருத்தப்பட வேணாம், பயப்பட வேணாம், டைவ் பண்ணி ஸ்லைடிங் டேக்கிளோ அது இது. முன்னாடி காலத்தில் twenty twenty five thirty இயர்ஸுக்கோ அப்படியே சிராய்ச்சி விட்டுரும் உடம்பெல்லாம். ஸோ அந்த வரி இருக்கும். இந்த காலத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் சொன்ன மாதிரி ரூரலாக நட்ராஜன் வந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி திண்டுக்கல் அட்டகாசமாக, திருநெல்வேலி, இந்த மாதிரி இடத்துலலாம், கோயம்புத்தூர், இந்த மாதிரி everywhere infrastructure with light, evening லைட்ஸோட day night match ஆடுற அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ப்ராக்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சூப்பர்பாக இருக்குது சார், சந்தேகமே இல்லை.
இந்த டெஸ்ட் போட்டிகளை கூட சூப்பர் அப்படின்னு சொல்லலாம் சார். அஞ்சு போட்டி, அஹ், மொத்த ஓட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. செம்ம டோட்டல் இல்லைங்களா சார்?
ஆமாம், பேட்ஸ்மேன் எல்லாம் வந்து தே கால் த ஷாட்ஸ்ன்னு சொல்லலாம். எவ்வளோ நூறு சுப்மன் கில்லு, வாஷிங்டன் என்ன, ஜடேஜா என்ன, பந்த் என்ன.
இருபத்தி ஒரு செஞ்சுரி சார், இருபத்தோரு சதம்.
ஆமாம், பைசா வசூல் தான் அங்கே இருக்கிற இந்தியன் ஸ்பெக்டேட்டர்ஸ்க்கு. ஏன்னா ஜென்ரலி ஆவரேஜ் கை வந்து they want to see the batsman flow, hit boundaries and sixes. T டுவெண்ட்டியில் வளர்ந்த ஜென்ரேஷனுக்கு இது ஒரு பைசா வசூல் தான் டெஃபினட்டாக. Of course bowlers also had their moment sir.
But இருந்தாலும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது பேட்ஸ்மேன் பாரடைஸாக தான் இருந்தது. இருபத்தோரு செஞ்சுரி, ஐம்பது ஹாஃப் செஞ்சுரிஸ், மூணு பிளேயர் பார்த்தீங்கன்னா ஐநூறு ப்ளஸ் ஓட்டங்களை எடுத்திருந்தாங்க. ஆனாலும் மேட்சஸ் எல்லாமே ஈவனாக தான் இருந்தது. அஞ்சு போட்டிகளில் மூணு போட்டிகளில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரன்னு, இருபத்தஞ்சி run, இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது.
Correct
ஒரு ஒரு ரொம்ப பேலன்ஸ்டாக இந்த போட்டிகள் போச்சு.
correct ஆமாம், ஒரு one twenty five one thirty years ஆடுற டெஸ்ட் மேட்ச் ஃபார்மேட்டில் இது வந்து தேர்ட் ஆர் ஃபோர்த் அக்கேஷன்ன்ற மாதிரி நான் கூட எங்கேயோ படித்தேன் இது. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ ரன் அடிக்கலாம், பட் டுவெண்ட்டி விக்கெட்ஸ் எடுக்க முடியாத தவிச்சதுனால தான் இந்தியாவால் சீரீஸை ரேப் அப் பண்ண முடியல. They had their moments. Lord's game உங்களுக்கு பசுமையாக ஞாபகம் இருக்கும், ஃபர்ஸ்ட் கேம் ஞாபகம் இருக்கும். ஸ்டார்ட் ஆஃப் the சீரீஸில் இந்தியன்ஸ் டெய்லு லோயர் ஆர்டர் கொஞ்சம் வேக் பண்ணல, அப்படியே கிளஸ்டர்ஸில் விக்கெட் விட்டாங்க. ஸோ அதோட துரதிர்ஷ்டம், அதோட எஃபெக்ட்ஸ் தான் நம்ம ஃபேஸ் பண்ணோம். பட் பேசேஜ் ஆஃப் டைமில் நிறைய induction of allrounders, they also felt they belonged. English சம்மரில் ஆட ஆட டூ த்ரீ கேம்ஸ் அந்த ஜெஸ்டேஷன் பீரியட் கொஞ்சம் லாங்கராக இருந்தாலும், so players like Washington, Jadeja after an indifferent first மேட்ச்சுக்கு அப்புறம் they all started firing and contributing. But என்ன ஸ்பெக்டாகுலர் சீரீஸ் அது! அந்த ட்ரான் கேம் அட் மான்செஸ்டர் கூட ரிவெட்டிங்காக லாஸ்ட் செஷன் வரலையும் போச்சு. ட்ரமாட்டிக்காக கொஞ்சம் நீட்லிங்காக இருந்தது தவிர, ட்ராமா தியேட்டர்லாம் இருந்தது தவிர, பட் சென்னை சேர்ந்த Washington Sundar backs to the wall hundred, ஜடேஜாவோட அந்த ரைடிங் the wave, நல்ல ஃபார்மு எல்லாம் ஸ்பெக்டாகுலர் சைட்ஸு.
அவர் எங்கே சார் அட்டகாசமாக வந்து பெஸ்ட்டு ஆல்ரவுண்டர்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார் சார். இப்போ ஜடேஜா ஆ, ஒரு ஸ்டேஜில் வந்து அப்படி இப்படி ஆடிட்டு இருந்தார்.
ஆமாம் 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 பர்டிகுலர்லி
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக விளாசுறாரு.
ஆமாம் ஆமாம், you're right.
போலரோட பேட்ஸ்மேனாக அருமையாக பரிமளிக்கிறார் அவர்.
Particularly in alien conditions, Australia, West Indies, நம்ம அடிக்கடி டூர் பண்ணுறதுனால சவுத் ஆஃப்ரிக்கா இங்கே எங்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக ஆடின்னு இருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரி போலிங் அந்த அளவுக்கு அவருக்கு சர்ஃபேஸை ரிலை பண்ணுறதுனால ஃப்ளாட் ஃப்ளாட்டாக ஒரு மாதிரி ஹோல்டிங் ரோல், ரெஸ்ட்ரிக்டிவ் ரோல் இருக்குது தவிர விக்கெட் டேக்கிங் ரோல் இல்லைன்னா காற்றுல டிஃபீட் பண்ணும் அந்த மாதிரி சர்ஃபேஸில். இவருக்கு அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த ஏரியாவில் அவ்வளோ எக்ஸ்பர்டீஸ் இல்லாதனால பட் லிமிடெட் ரோல் இருக்குது போலிங்கில். பட் நீங்கள் சொன்ன மாதிரி வேர்ல்ட் கப் நைன்டீன் அவர் கரியர்லேயே டேர்னிங் பாயிண்ட் நினைக்கிறேன். ஸ்பெக்டாகுலராக ஆட ஆரம்பிச்சிட்டார். அது ஒரு சேஞ்சிங் மூமெண்ட் அவருக்குன்னு நினைக்கிறேன் வேர்ல்ட் கப் நைன்டீன்.
போகிற போக பார்த்தா கொஞ்ச நாளில் அவர் வந்து ஆஸ் அ பியூர் பேட்ஸ்மேனாக வந்து டீமுக்குள்ளே சேர்ப்பாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம்,
சார், இப்போது நீங்கள் அங்கே விளையாடிருக்கீங்க, எவ்வளோ கஷ்டம் பாலை கிரிப் பண்ணுறது இங்கிலாந்து கண்டிஷனில்?
அது ரொம்ப கண்டி இங்கிலாந்து கண்டிஷன்ஸில் எப்படின்னா அந்த குளிர் தான் உங்களுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு போதாத்துக்கு ரெண்டு மூணு லேயர் ஆஃப் க்ளோதிங் போட்டிருப்பீங்க. இப்போ சென்னையில் ஆடுறீங்கன்னா ஒரே ஒரு டிஷர்ட்டாக அரைக்கை டிஷர்ட் போட்டு ஆட போகிறீங்க. வீட்டிலேருந்து கிரவுண்டுக்கு வந்தாலே வார்ம் அப் ஆகிடும்.
வார்ம் ஆகிடும்.
அங்கே வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் கூட ஒரு ட்ராப் ஸ்வெட்டு கூட ஃபோர் ஹெட்லேருந்து வராது. ஸோ பட் என்னென்னா நீங்கள் வார்ம் அப் பண்ணாமல் என்தூசியாஸ்டிக்காக பாஞ்சிட்டிங்க வச்சுக்கோங்களேன், ஒரு மசில் புல் அந்த கோல்ட் கண்டிஷன்ஸில் ஏதாவது வந்ததுன்னா ரிகவர் பண்ணுறதுக்கும் லாங்கர் ஆகும். அதுதான் பிரச்சனை. ஸோ இங்கிலாந்தில் வந்து போலர்ஸ்க்கு ஒரு சேலஞ்ச் தான். போதாத்துக்கு லார்ட்ஸ் மாதிரி பிச்செல்லாம் ஒன் சைடு to other side slope taper ஆகும்.
ஒரு side slope,
Sometimes bowling into the wind ஒரு சேலஞ்சு. ரெண்டாவது அப் ஹில் டவுன் ஹில் இந்த டேர்ம்லாம் யூஸ் பண்ணால் ஆமாம் கிராஸ் விண்ட் இதெல்லாம் நீங்கள் எலமெண்ட்ஸ் எல்லாமே ஃபைட் பண்ணினே இருக்கணும்.
கிராஸ் விண்ட்,
ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஜெஸ்டேஷன் பீரியடும் கொஞ்சம் வந்து நீ you have to allow time to settle it down. So you can't fight it, you have to go with the flow. நீங்கள் பிரேவாக இருக்கேன்னு சொல்லிட்டு தில்லுக்கு துட்டுன்னு சொல்லிட்டு டிஷர்ட்லாம் போட்டு ஆடினீங்கன்னா விரைச்சிரும் உங்களுக்கு.
அவ்வளோதான்.
நீங்கள் எப்பேற்பட்ட பிராட்மேனாக இருக்கலாம், ரெண்டு லேயர் ஸ்வெட்டரும் கோட்டும் ஃபுல் ஸ்லீவ் போட்டு ஆடணுன்னா ஆடி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு போட்டு ஆடுச்சு உங்கள் மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும், ஏலியனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பழகிறது கொஞ்சம் டைம். அது ஒரு பெரிய ஹியூஜ். நம்ம particularly luckily we went in June. அதுக்கப்புறம் டுவெண்ட்டியத் ஜூனுக்கு அப்புறம் போனோம், பரவாயில்ல. அப்படியே ஏர்லியாக மேலெல்லாம் போயெல்லாம் மாட்டின்ற இந்தியன் டீம் நைன்டி சிக்ஸ்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ ரொம்ப சஃபர் பண்ணியிருப்பாங்க. Early part of the summer visitors இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா they invited lesser known Zimbabwe அவங்கெல்லாம் வராங்க.
lesser
ஸோ நம்ம இந்தியா ஒரு ஃபேன்சி சைடு, மழையெல்லாம் அடிபட்டால் எல்லாம் ரெவென்யூ ஃபைனான்ஸ் எல்லாம் அடிபட்டுருன்னு சொல்லிட்டு அழகாக ஷெட்யூல் பண்ணி ஜூன் டுவெண்ட்டிக்கு அப்புறம் மேட்சை வச்சுட்டு இன்டர்ஃபியரன்ஸ் ஆஃப் the elements கம்மியாக இருந்தது. So in a way we are lucky. Twenty five டேஸில் maybe here and there English weather interfere பண்ணி கொஞ்சம் ரெயின் அப்செட் பண்ணி தவிர, but even at Manchester where normally play will interrupt ரெயின்னுவான், அந்த மாதிரி இடத்துலயே we are lucky with the வெதர்ன்ற கான்டெக்ட்டில் சொல்லணுன்னா.
நேயர்கள் இணைந்திருப்பது விவித் பாரதி தமிழ் பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி மூன்று மனங்களில் என்றென்றும் முழுமையான கொண்டாட்டத்தோடு இணைந்திருக்கிறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நேற்று இரவு முடிவுற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் பற்றிய கண்ணோட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பிச்சிட்டு இருக்காரு பட்டாபிராமன், முன்னாள் கிரிக்கெட் வீரர் அவர்கள். உடன் உரையாடுபவர் வி ரமேஷ் பாபு, நிகழ்ச்சி பிரிவு தலைவர், சென்னை ஆகாஷவாணி.
கொண்டாட்டம் தான், மனங்களின் கொண்டாட்டம் தான். ஆ?
ஆஹ், ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் போட்டிகள் எப்போவுமே கூட்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி நடந்த இங்கிலாந்து சீரீஸில் ஒவ்வொரு மைதானத்துலேயும் அவ்வளோ கூட்டம். எந்த அளவுக்குன்னா, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்க பாட்டியம்மா கேட்டாங்க, டேய் பேராண்டி, என்னது இதில் சின்ன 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 சின்னதாக எறும்பு விடுற மாதிரி இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, இங்கிலாந்தில் இத்தனை பேர் இருக்காங்களான்னு கேட்டாங்க.
ம் ஆமாம், ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஆஸ்திரேலியாலாம் ட்ரெடிஷ்னல் டெஸ்ட் மேட்ச் வென்யூஸ். அவன் ஆஷஸ்னு நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷமாக ஆடின்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கண்ட்ரி ஆஸ்திரேலியாவோ இங்கிலாந்து, ஓகே ரிலேட்டிவ்லி ஸ்மால் கண்ட்ரினாலும் அவங்களுக்கு அந்த எஸ்டாப்ளிஷ் டெஸ்ட் வென்யூஸ் இருக்குது. இந்த அஞ்சாறு வென்யூவில் தான் ஆஸ்திரேலியா ஆடுவான், இங்கேயும் ஆடுவான். இந்தியாவில் அஃப்கோர்ஸ் வேறு சேலஞ்சஸ், ஐபிஎல் காசு வந்திருக்கு, முப்பத்தஞ்சு வென்யூ வந்துருச்சு, என்னால் ரொட்டேஷனில் கொடுக்குறான். சென்னைக்கெல்லாம் முன்னாடி பொங்கல் கேம் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கிறதில்ல. ஸோ that apart நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆமாம்
ஒவ்வொரு வாட்டி பொங்கலில் மேட்ச் நடக்கும், சுரேஷ் வரையா வந்து அந்த ஜ- பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி they'll take the canes, they'll put it in the pot அப்படின்லாம் சொல்லுவார்.
ஆமாம் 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 கரெக்டு. அதெல்லாம் லெஜெண்டரி டைம்ஸ். அது போயிட்டு சீட்டை பிடிக்கிறது, அதெல்லாம் ஒரு ரிச்சுவல் மாதிரி பண்ணின்னு இருப்போம் செவன்டீஸ் அண்ட் எயிட்டிஸில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் they've sold the game very well. பழைய காலத்து வாட்சர்ஸு கிரவுண்டில் வந்து லேடிஸ்லாம் கூட அந்த ஸ்கோர் கார்டு எடுத்துன்னு வந்து ஸ்கோர் பண்ணின்னு இருப்பான், இல்லைன்னா ஸ்டிச்சிங் எதாவது பண்ணின்னு கேமை ஃபாலோ பண்ணுவாங்க.
ஸ்கோர் பண்ணுறது.
அந்த அளவுக்கு வயர்டாக இன்வெஸ்டடாக இருப்பாங்க. பிபிசி ரேடியோ காதில் போட்டுன்னு கேட்டுன்னே மேட்சை லைவாக பார்த்துன்னு இருப்பான்.
காதில் மாட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஸோ தேல் என்ஜாய். ஒரு ஃபேமிலி ஈவெண்ட்டாக ஒரு ஹேம்பர் ஃபுல்லும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வியூயிங் ஆம்பியன்ஸ், அந்த வெதரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாஸ்பிட்டபுளாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா climate eighteen to twenty four டிகிரிஸ்ன்றது வீட்டில் நம்ம ஏசி போட்டு இருக்கிற மாதிரி வெதர் அவுட்டோரில் க்ரீனாகவும் இருக்கும், பசுமையாக இருக்கும். ஸோ அந்த ஸ்பெக்டக்கிளும் நேச்சுரலாக அப்படி அமைஞ்சிருக்குது அவங்களுக்கு அந்த மாதிரி. அதுக்கு அப்பாற்பட்டு பிளேயர்ஸும் எல்லாம் average person who goes to the கிரவுண்டும் ஏதோ இந்த லோயர் லெவல் கிரிக்கெட்டும் ஆடி இருப்பான். ஸோ அதனால தான் இந்தியா நல்லா ஆடினா கூட ஆ absolutely that's a right word.
அதனோட அந்த நுணுக்கம் வந்து நல்லா தெரியும்.
அந்த சட்டில் நுவான்ஸ்ன்றான் ஆங்கிலத்தில். ஸோ அந்த அப்ட்ராக்ட் கேம் தான் கிரிக்கெட். அப்பேரண்ட்டாக பார்த்தா தெரியறது இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு தான் அதோட விளைவு தெரியும். ரெண்டு பால் ஹுக்கு ட்ராப் பண்ணுவான், பவுன்சர் போட்டுனே இருப்பான், அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டு திடீர்னு ஒரு ட்ராப்பில் எடுத்துருவாங்க. ஸோ செஸ் மாதிரி outdoor game of chess game மாதிரி. ஸோ இந்த சட்டில்ட்டிஸ் கேமை புரிஞ்சுன்னு பார்க்குற பப்ளிக் நிறைய இருக்கிறதுனால ஆஸ்திரேலியா இங்கிலாந்தில் so they generally embrace it. உங்களுக்கு அந்த slowness of the pace of the கேமை நல்லா ரசிப்பான். அது வந்து ஸ்லோ பேர்ன் அப்படின்ற ஆங்கிலத்தில் ரொம்ப பொயட்டிக்காக சொல்லுவான். ஸோ அதை ரசிக்கிறான் அவன். அதனால தான் கும்பல் நிறைய இருக்குது.
ஆஹ் நம்ம ரெண்டு சைடு விளையாடின ஆஹ் வீரர்களும் சொல்லணும், எதுக்கும் சளைக்காம ஒரு அட்டகாசமான போட்டிகளை வந்து ஆஹ் நமக்கு எக்ஸிபிட் பண்ணாங்க.
ஆமாம்,
அவங்களோட டேலண்ட்ஸை வந்து அழகாக வெளிக்காட்டினாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சு லீட்ஸில் நடந்தது, ஹெட்டிங்லியில். அதனோட கண்ணாலா யார் யார் நாயகன் நினைக்கிறீங்க?
சுப்மன் கில் ரொம்ப அட்டகாசமாக என்னன்னா ஸ்டேட்மெண்ட் மாதிரி சிக்னல் கொடுத்தார். First game as test match captain, twenty five year old, huge பேர்டன்னு. பெரிய ஸ்டார்ஸ் நீங்கள் சொன்ன ஜாம்பவான்லாம் இல்லாத சமயத்தில் முதல் கேமே நூறு அடிச்சார். அதுக்கு பந்த் அடிச்சார், எல்லாம் அடிச்சார். ஜெயஸ்வாலும் எப்படி இறங்கினோடனே கேபாவில் நூறு அடிச்சார், இங்கேயும் ஏலியன் கண்டிஷன்ஸில் அடிச்சார் நூறு.
சார் செம்ம பொழந்து கட்டினார் சார்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து நூற்றி ஒன்று அடித்தார்.
கரெக்டு.
செகண்ட் இன்னிங்ஸ்லையும் சும்மா பிரமாதமாக விளையாண்டார். சம்வேர் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் அவர் வந்து செஞ்சுரி அடித்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இல்லை, ராகுல் தான் அடித்தார்.
யா, இல்லை, ஓப்பனிங் ஸ்டாண்ட் நல்லா இருந்தது.
ஒன் எயிட்டி ப்ளஸ்
முக்கியமான விஷயம், அவங்க வந்து நம்ம ஆப்பிள் கார்ட்டை எங்கே அப்செட் பண்ணாங்கன்னா, அந்த ஹிஸ்டாரிக்காக சேஸ் பண்ணிட்டு த்ரீ எயிட்டி ரன்ஸை லாஸ்ட் டே வந்து டக்கெட்டும் இவரும் கிராலியும் ஆடி நொறுக்கிட்டாங்க போட்டு.
அடிச்சு நொறுக்குனாங்க சார்.
இந்தியன்ஸ்க்கு க்ளூவே இல்லை.
that அந்த ஃபேஸ் வந்து அந்த இன்னிங்ஸோட டிஃபைனிங் மூமெண்ட்டு.
ஆமாம், you're right, absolutely. ஏன்னா பும்ரா மாதிரி ஒரு ஸ்டால்வர்ட்டு ரொம்ப அட்டகாசமாக அந்த எக்ஸிபிஷன் ஆஃப் சீம் போலிங்ன்ற மாதிரி காமிச்சார். எவ்வளோ பெரிய லெஜெண்டரி பால், அவரே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. கடைசியில் லாஸ்ட் டே பிச்சில் ரெண்டு பேரும் அடி அடி அடின்னு அடிச்சு கிழிக்கின்னு கிழிச்சு, அப்புறம் ரூட் வந்து ஒரு அரை சதம் அடிச்சுட்டு they just coasted comfortably. அந்த வரி தான் நமக்கு லாஸ்ட் கேம்லேயும் த்ரெட்டன் பண்ணாங்க. ப்ரூக்கும் யார்க்ஷயர் பேர் ரூட்டும் அதே மாதிரி ரெப்ளிகேட் பண்ணுவாங்களோன்ற மாதிரி இருந்தது. முந்தானத்துக்கு ஆடுற ஆட்டத்தை பார்த்தா சிமிலர் சேஸ் தான் அதுவும். பட் ஆஃப்கோர்ஸ் அதை வேற ஸ்டோரி. இந்தியன்ஸோட ரியர் கார்டு ஆக்ஷன்னால ஃபினாமினலாக கம்பேக் பண்ணாங்க முந்தா நேத்தி நேத்தி கேமில் அஃப்கோர்ஸ் ஓவலில்.
அதுக்கும் வெதர் கொஞ்சம் ஒத்துழைச்சது.
ஆமாம், டெஃபினெட்லி
அந்த நல்ல ஒரு திக் கிளவுட்ஸு வானத்து மேலே இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா போலிங் நல்லாமே மூணு பேருமே நல்லா போட்டாங்க.
சீம் ஹெல்ப் பண்ணிது போலிங்கில். நேத்தி கூட, ஆமாம், கொஞ்சம் லக்கில் நேத்தி கூட பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நியூ பால் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் பிளேயில் கூட பார்த்தீங்கன்னா நல்லா பந்து அப்படியே மடிஞ்சு மடிஞ்சு போச்சு அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்.
ஆகாஷ் தீப்பு கொஞ்சம் லக் இல்லை, அவ்வளோதான்,
நல்லாவும் டீசிங்கான அந்த லைனை போட்டு பேட்ஸ்மேனை அந்த லைனை ஆடணும்னு ஒரு கட்டாயப்படுத்தினாங்க. அழகான அந்த அவுட் ஸ்விங்கர் போட்டு, ஏன்னா பந்தை விட்டுருக்கலாம். ஜேமி ஸ்மித்லாம் போயிட்டு ஒரு மேக்னெட் ஒரு அட்ராக்ட் ஆகிற மாதிரி அயன் ஃபைலிங்ஸில் போயிட்டு மாட்டிக்கினாரு. ஸோ அது நல்ல கன்னிங் லைன். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அட்மாஸ்பியரிக்ஸ் இருக்கிறது ஒன்று சார், எலிமெண்ட்ஸ் இருக்கிறது ஒன்று. நீங்கள் பாலை வந்து கார்டனர் பாய்ச்சுற மாதிரி ப- அங்கேயும் இங்கேயும் பாய்ச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் போட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
சரியான ஏரியாவில் போடணும், எட்ஜே நிற்க எடுக்கணும். ஸோ அந்த மினிமமாக தான் பண்ணணும், எக்ஸாஜரேட்டடாகவும் பண்ணக்கூடாது, சரியான காரிடாரில் போடணும். அது அட்டகாசமாக, ஏன்னா நல்லா வார்ம் ஆகி அந்த டாஸ்க்குக்கு ரொம்ப அட்டகாசமாக நீங்கள் சொன்ன மாதிரி பிரசித் கூட நேற்றுக்கு நல்ல ஒரு அவரோட கெரியரில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருக்குது இந்த செகண்ட் இன்னிங்ஸ் அந்த ஃபோர் ஃபோர். ஏன்னா அது வரலையும் அவர் ஒரு ஒரு மாதிரி ஃபுல்ஃபில் பண்ணுறோம் பொட்டன்ஷியலில்.
இந்த இந்த டெஸ்ட்லேயே கொஞ்சம் அவரோட போலிங் வந்து ரொம்ப டிசிப்ளின்டாக இருந்தது.
ஆமாம், ரொம்ப டிசிப்ளின்டாக இருந்தது.
அஹ் ரொம்ப ஸ்பீடுக்கு அவர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணலை, தேவையான பந்துகளில் மட்டும் அவர் வந்து அதிகமாக செலுத்தினார்.
Correct correct
மற்றபடி அவர் வந்து ஒரு கண்ட்ரோல்டு போலிங் எக்ஸிபிஷன் வந்து இந்த வாட்டி இருந்தது.
you can say that again and ஏன்னா நார்மலாக பேக் ஆஃப் லெங்த் ஒரு அந்த ஹைட் ஸ்டீப்லிங் ஹைட்னால பவுன்ஸ் பண்ணி பேஷ் பண்ணுவார், ஷார்ட்டாக போடுவார், அந்த பந்தை ஸ்விங் பண்ணி மேலே போடுறதுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டார். பட் நேத்தி இது கண்டிஷன்ஸ் எலமெண்ட்ஸ் அப்படி இருக்கிறதுனால அழகாக கத்துன்ட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கும் அப்பாற்பட்டு பும்ரா இல்லாமல் ஒரு பேனியன் ட்ரீ மாதிரி இல்லாத அந்த ஷூஸை ரொப்பணுன்ற ஒரு கட்டாயம் இருந்தது. So they punch above the வெயிட்னு நினைக்கிறேன். பும்ரா இருக்கிறச்சு ஐரானிக்கா நம்மளால இந்த அளவுக்கு வின் பண்ண முடியாமல் போயிருந்தது. பும்ரா ஆடாத கேம் என்ன ஐரணி பாருங்க. நாளைக்கு ஃபியூச்சரில் ஒரு குவிஸ் கொஸ்டினாக கூட கேட்கலாம். இது பும்ரா இல்லாத கேம் வேர்ல்ட் பீட்டர்.
இல்லை சார், ஒரு பெரிய பட்டிமன்றமே நடத்தலாம். பூம்ரா இருப்பது ச- சாதகமா பாதகமான்னு கூட கேட்கலாம் போல் இருக்கு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
கரெக்டாக நிறைய பேர் பேசுவாங்க அதை படி. ரொம்ப கிரிட்டிக்கலாக ஒரு டிசர்னிங்காக பேசுகிறான்னு நினச்சிட்டு சோஷியல் மீடியாவில் அவர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க விஷயம் தெரியாமல். பட் நீங்கள் சொல்கிறது யா இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான். ஏன்னா அவர் இல்லாத கேமு நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ண முடியறது. பட் அவர் தான் வேர்ல்டு பீட்டர், உலகமே ப்ரோக்ளைம் பண்ணி ரெக்கார்ட்ஸும் அதான் சஜஸ்ட் பண்ணுறது, ஆல் ஃபார்மேட் போலரு. பட் அதுதான் irony of this game sir.
Sir, அடுத்தது செகண்ட் டெஸ்ட்டு.
ஆமாம், செகண்ட் டெஸ்ட் ஆஃப்கோர்ஸ் எட்ஜ்பாஸ்டனில் பேட்டிங் பியூட்டி Batting beauty.
என்ன ஒரு comeback!
ஏன்னா அந்த ஃபோர்ட்ரஸ்ன்னுவான் இங்கிலாந்து. நம்ம செவன்டி நைனில் வெங்கட் போர்ச்சை கேப்டன் பண்ணுறச்செல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எட்ஜ்பாஸ்டனில் தான் ஆரம்பித்தோம். கபில் தேவ் ஃபைவ் ஃபோர் எடுத்தார், பாய்காட்டோட நூறு, அது இது டேவிட் கவரோட இரநூறு, எல்லாம் செவன்டி நைன் சம்மர் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சோல்கரோட கேட்சிங்கு.
ஆமாம் ஆமாம் ஸோ அது of course earlier four years அகோன்னு நினைக்கிறேன். பட் ஸ்பெக்டாகுலர் இந்தியன் பர்ஃபார்மன்சஸ் இருக்கும். ஆனால் யூனிசனாக இருக்காது, கலெக்டிவாக இருக்காது, ஸ்பொராடிக்காக இருக்கும். One or two players seventy nine last கேமில் ஓவரில் கவாஸ்கரோட டூ டுவெண்ட்டி டூ, இல்லைன்னா லார்ட்ஸில் வெங்சார்கார் விஸ்வநாத் நூறு, இதெல்லாம் இருக்கும். பேச்சஸ் ஆஃப் பிரில்லியன்ஸ் இருக்கும், கலெக்டிவாக இருக்காது.
கலெக்டிவாக டீம் எஃபர்ட்டாக இருக்குது.
அதனால் வின் பண்ண முடியாது. அது ஃபோர்ட்ரஸ் மாதிரி அதை ப்ரீச் பண்ணாங்க. நீ சொன்ன நல்ல பேட்டிங் பியூட்டி. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ரூட் ஒரு சாம்பியன் பிளேயர். இந்த சீரீஸில் மூணு நூறு அடிச்ச ரூட். ஐரணி பார்த்தீங்கன்னா பேட்டிங் பியூட்டியில் ரெண்டு ஃபெயிலியர் சஃபர் ஆனார் root. So India of course Akash Deep, நீங்கள் ஏற்கனவே ஒரு நிமிஷம் முன்னாடி சொன்னாமல் அவரோட high point of his career, our ten for எடுத்தார். பூம்ரா ஷூஸை அட்டகாசமாக ரொப்பிட்டு என்ன ஒரு story sir, saga of human you know triumph of will and courage இல்லையா? அவரோட பேக் ட்ராப் பார்த்தீங்கன்னா பீகார்லேருந்து பெங்கால் மைக்ரேட் பண்ணி இம்பாவரிஷ்ட் பேக்ரவுண்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லாம் வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு இந்தியாவே நேஷனே க்ளோஸ் பண்ணி, ஆமாம்மா கண்டிப்பாக ஐபிஎல் கான்ட்ராக்ட் என்ன இன்னைக்கு ஆனாலும் ஆல் ரவுண்டடாக கிரவுண்டடாக ஒரு மாதிரி அர்த்தியாக தான் இருக்கார்.
திரும்பி பார்க்குற அளவுக்கு வந்து பார்க்க வச்சார் அவர்.
ரொம்ப ஸ்பெக்டாகுலர் சைட் அது.
ரொம்ப அர்த்தியாக தான் சார் சொல்லணும். அந்த ஃபைபர் எடுத்தப்புறம் கூட பால் எடுத்துட்டு அவர் வந்து அவரோட கேன்சரில் ஸ்டிக்கான அவங்களோட சிஸ்டருக்கு டெடிகேட் பண்ணார்.
ஆமாம் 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 அப்சல்யூட்லி ரைட்.
அவரோட பாச ப பறவை அப்படின்றது நமக்கு இதுலேருந்து தெரியுது.
ஆமாம் ஆமாம் அப்சல்யூட்லி.
அந்த மேட்ச்சில் கில் அடித்த டூ சிக்ஸ்டி நைன்.
ஆமாம் ஆமாம் ஐயோ ஃபினாமினல்.
<laughs>
அதுக்கு பேக் டு பேக் ஹண்ட்ரட்ஸ் இல்லையா? அது வந்து ரேர் ஈவெண்ட்.
ஆமாங்க சார்.
அதெல்லாம் பிராட்மனஸ்க்கு மாதிரி இருந்தது. ஸோ அதுதான் அவரோட பியூட்டி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லோட அஹ், டக்குன்னு ஒரு கேப்டன்சி ஹேட்டை கழட்டிட்டு பேட்டிங் ஹேட்டை போட்டு ஆடுறதுன்றது. அஃப்கோர்ஸ் நீங்கள் கேப்டன்சி கிரிக்கெட்டில் ஃபீல்டராக இருக்கிறச்ச போலிங்கில் போடுறச்சு தான் நீங்கள் ட்ரூப்ஸை ஷெப்பர்ட் பண்ணி மார்ஷல் பண்ணி, பேட்டிங் போது நீங்கள் அதை செக்ரிகேட் பண்ண கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ண தெரியணும். அந்த சிக்னலை டக்குன்னு காமிச்சாரு சுப்மன் கில். ரொம்ப அட்டகாசமாக ஆடினார் பேட்டிங்.
சார் ஆட்டமாக அது ஐயோ two sixty nine plus second இன்னிங்ஸில் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன்னு எங்கேயோ ஒரு சீரீஸில் ஒரு பேட்ஸ்மேன் அடிக்கிற ஐ ஐநூறு ரன்னை வந்து அவர் ஒ- ஒரே டெஸ்ட்டில் அடித்து தூக்கி விட்டார்.
ஹியூஜ் ஹியூஜ் பிராட்மனஸ்க்கு. ஆமாம் ஆமாம் பிராட்மனஸ்க்கு இந்த மாதிரி ரன். ஆமாம், அதுக்கப்புறம் அன்ஃபார்ச்சுனேட்லி கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஆல்ட்ரகேஷன்னால மென்டலாக கொஞ்சம் அஜிடேட் ஆகி his form tapered ஒரு த்ரீ இன்னிங்ஸ்.
ஒரு சின்ன ஸ்லம்ப்பு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் டெஸ்ட் பண்ணுற மாதிரி தின்னி இன்னொரு ஒரு இன்னிங்ஸ் கிடச்சிது மான்செஸ்டரில் செகண்ட் இன்னிங்ஸ். ஆஃப்டர் லார்ட்ஸ் டிபாக்கிலுக்கு அப்புறம் மான்செஸ்டர் செகண்ட் இன்னிங்ஸில் திருப்பி அவர் கேரக்டர் காமிச்சு திருப்பி பேக்ஸ் டு the வால். அவர் சுந்தர் ஜடேஜாலாம் அடிச்ச நூறு கூட அதெல்லாம் கிரிக்கெட்டிங் ஃபோக்லோரில் போக போகுதுன்னு நினைக்கிறேன் ஃப்யூச்சரில்.
கண்டிப்பாங்க சார். நேயர்களே நம்ம கேட்டுட்டு இருக்கிறது நூற்றி ரெண்டு புள்ளி மூணு விவித பாரதி நிலையத்தில். நேரம் வந்து ரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் ஐம்பத்தி மூணு நொடிகள் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எப்படி ஸ்ட்ராங்காக விளையாடுவாங்களோ அதோட ஸ்ட்ராங்காக பட்டாபிராம் விளையாடிட்டு இருக்காரு. எப்படி சார் இப்படி?
இல்லை, அஃப்கோர்ஸ் கிரிக்கெட் வந்து நம்ம ஒரு பேச்சு மூச்சு அதான் invested so much of time, it just takes over you இல்லையா? விளையாடுறச்சு அந்த அளவுக்கு நமக்கு ப்ரொஃபிஷியன்சி இல்லை, டேலண்ட் இல்லை. We punch above the weight. Of course வேற கதை, அது வேற ஸ்டோரி. பட் கிரிக்கெட் இவ்வளோ ஃபாலோ பண்ணுறோம். பழைய காலத்தில் நம்ம ஜென்ரேஷன்லலாம் ரீம்ஸ் ஆஃப் பிரிண்ட்டு பேப்பரில் வரும், படிப்போம். ஸோ அதுலேயே இங்கிலீஷு, அந்த லாங்குவேஜ், ஒரு ஹெல்த்தி மேரேஜ். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. இங்கிலீஷ் ஷோர்ஸில் போய் கிளப் கிரிக்கெட் ஆடினேன், ஒரு எட்டு சம்மர் ஆடினேன். So length and breadth travel பண்ணி, ஸோ இதெல்லாமே ஒரு மாதிரி அமைஞ்சுதுன்னு தான் சொல்லலாம். பட் அஃப்கோர்ஸ் என்கிட்டேருந்து இன்டர்னலாக அந்த எஃபர்ட் இருந்ததுனால, அந்த பேஷன் இருந்ததுனால, so everything probably just align together. I am very very lucky and grateful அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்கோசரம்.
ரொம்ப எளிதாக நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க எல்லாம் அமைஞ்சது அப்படின்னு. எவ்வளோ முனைப்பு இருந்திருக்கணும். இங்கே விளையாடுறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இன்னொரு ஊரில் போயிட்டு அந்த ஊரோட கவுண்டிஸ் லீக்ல வந்து விளையாடுறது அதோட பெரிய கஷ்டம். மொழி பிரச்சனை, சாப்பாடு பிரச்சனை, அஹ், நம்மளோட வாழ்க்கை இயலுக்கும் அவங்க வாழ்வியலுக்கும் நிறைய வித்தியாசங்கள்.
கரெக்ட்.
அப்படி இருந்தும் எப்படி சமாளிச்சிங்க?
சோஷியல் பேரியர்ஸ் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வெஜிடேரியன், அந்த மாதிரி சிக்கல்லாம் நிறைய இருக்குது. பட் அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா காமன் பாண்டிங் வந்து ஒரு ஒரு insane appetite or love for the game. அவங்க இங்கிலீஷ்மேன் தான் கண்டுபிடிச்சாங்க நம்மளோட லெகசி, நம்மளை ரூல் பண்ணாங்க. ஸோ அது ஒரு லெகசி இங்கிலீஷு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளும் ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ் மாதிரி இருக்கச்ச, நம்மளும் வந்து ஒரு ஓப்பன் மைண்டில் இருக்கச்ச, அவங்களும் வந்து they open the doors. இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா they're very open minded that way. So ஃபாரின்லேருந்து வராங்க பிளேயர்ஸ், ஆஸ்திரேலியாலேருந்து, சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து, அவங்களுக்கு வந்து என்ட்ரியாக இருக்கும். ஸோ அவங்க வருவாங்க, நம்மளும் போகிறோம். இங்கேயும் வந்து கொளுத்தும். ஏப்ரல் மே ஜூன்லாம் கிரிக்கெட் ஆட முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால நம்ம போச்சு. They also open the doors. உங்களுக்கு கிளப் கிரிக்கெட் போய் ஆடுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நமக்கு ஸ்விங் கண்டிஷன், சீம் கண்டிஷன்ஸு, அந்த வெதரை பேட்டில் பண்ணுறது, பேட்டிங்கில் கொஞ்சம் லேட்டாக ஆடுறது, பந்து வராது, ஸ்லோவாக இருக்கும், மழையிலேயே ஆடின்னு இருப்பான், ஷவரி ரெயின் தானே ஆடுன்னுவான். ஸோ நமக்கு அது வேறு மாதிரி challenges. So they had an open mind. நான் வந்து கிரிக்கெட் பைத்தியமாக இருக்கிறதுனால everything coincided. Of course back ட்ராப்பில் challenges இருந்தது, எல்லாமே இருந்தது. பட் அஃப்கோர்ஸ் உள்ள இன்டர்னலாக நம்ம ஹார்ட் பியூராக இருந்து நம்ம இன்வெஸ்டடாக இருந்ததுன்னா நேச்சரே எல்லாம் அலைன் ஆகி ஒர்க் அவுட் ஆகுது நம்பிக்கை. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து ரியலாகவே எக்ஸாம்பிள், லிவிங் எக்ஸாம்பிளாக சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன்.
அருமை சார். ஆஹ், இன்னொரு விஷயம் என்னென்னா, அடுத்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு டீமும் ஒரே ஸ்கோர் எடுத்தது இதுதான் பார்த்தேன். நான் இப்போ தான் பார்த்தேன்.
ஆமாம், கரெக்ட்.
எனக்கு மறந்து போச்சு, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா இல்லையா அப்படின்ட்டு தெரியல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டு டீமும் த்ரீ எயிட்டி செவன் ஸ்கோர் பண்ணாங்க.
ஆமாம் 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 correct, you're right, absolutely thrilling game sir. Most importantly Lord's, headquarters of cricket. நிறைய அங்கே இது இருக்குது, ஹிஸ்ட ஹிஸ்ட்ரி இருக்குது. So much of games have been played. அந்த ஹானர்ஸ் போர்டுன்றதுக்கோசரமே பும்ரா கூட அந்த ஃபைஃபர் கட்சிது ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அந்த எக்ஸிபிஷன் ஆஃப் போலிங்.
பும்ராக்கு
பட் அதுக்கும் அப்பாற்பட்டு இப்போ நம்ம ஃபைவ் மினிட்ஸ் அகோ பேசின மாதிரி பும்ரா நல்லா போட்டு கூட அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியாவால் அந்த லைனை தாண்டி வின் பண்ண முடியல. ஏன்னா ஸ்பெக்டாகுலராக இங்கிலீஷ்மேன் ஃபைட் பண்ணி, I think அந்த கிரெடிட் வந்து பென் ஸ்டோக்ஸோட கேப்டன்சிக்கும் அந்த இம்போசிங் போலிங் ஸ்பெல்ஸ்க்கும் தான் நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி into the wind eight over spells, ten over spells நேர்களுக்கு தெரியும்.
அந்த அந்த ஃபேஸ்லலாம் அவர் வந்து ஒரு கேம் சேஞ்சராக இருந்தார்.
கரெக்டு, ஒரு மாதிரி
வந்து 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 விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தார். பார்ட்னர்ஷிப், ஆமாங்க சார்.
அசுரத்தனமாக ஒரு டெமனிக்கா போட்டாருன்னு சொல்லலாம். அந்த ஃபிட்னஸ் இருந்தது சார். இதே டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம கேப்டன் பண்ணி வந்தார், ஃபோர் ஒன் அடிப்பட்டாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். அப்போ அவருக்கு வந்து பாடி சரியில்லைன்னு சொல்லி போலிங் போட முடியல. ஒன்ஸ் இவ பாடியை சரி பண்ணி ஆப்ரேஷன் ஹாம்ஸ்ட்ரிங் அதெல்லாம் சரி பண்ணிட்டு ரெடி ஆனோடனே அவருக்கு போலிங் போட போட he feels much better in the mind.
அந்த அந்த கான்ஃபிடென்ஸும் அவருக்கு நிறைய வந்தது.
பேட்டிங்கும் நல்லா ஆடாதான். அப்சல்யூட்லி. ஸோ ஆல்ரவுண்டர் அவர் கேமை விட்டு எடுக்கவே முடியல. ஒரு நாலு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ரெண்டு இன்னிங்ஸ்லையும் பேட்டிங் போலிங்னால. போதாத்துக்கு கேப்டன்சி ரொம்ப ஒரு மாதிரி dynamic enterprising captain, thinking on the feet. நம்ம வாஷிங்டனை ஹுக் ட்ராப்ல எடுக்கிறது, சுதர்ஷனை டவுன் எடுக்கிறது மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் டிஸ்மிசல்ஸ் மாதிரி நமக்கு இருக்குது. பேக் ட்ராப்ல கன்னிங் plan இருக்குது, கன்னிங் பிளான் இருக்குது.
ஆனால் well planned, வெல் பிளான்டு.
ஆமாம், வெல் பிளான்டு. அது மாதிரி out of the box thinking இருக்குது சார் பென் ஸ்டோக்ஸ். ஸோ ஒரு ஃபினாமினல் கேம். ஜடேஜா ஒரு ஹீரோயிக்ஸு, டெய்ல் வேக் பண்ணுது. பட் ஐரனி என்னென்னா சிராஜ் அன்னீத்து அக்கேஷனில் விக்கெட் இழந்ததுக்கப்புறம் மாறி ஒரு கிரேனை வச்சுட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி அழுதுகிட்டே போனார். பட் அதுதான் கேம். அன்னைக்கு அடிப்பட்ட சிராஜ் அது நார்த் லண்டனு, லார்ட்ஸு, சவுத் லண்டனில் டூ வீக்ஸ் லேட்டர்.
மொத்தமாக தலைகீழ முடிஞ்சிடுச்சு.
ஆமாம் ஆமாம் அப்சல்யூட்லி ரைட்டு.
அவர் அந்த ஸ்பியரின் பண்ண அந்த யாக்கர் வந்து மறக்கவே முடியாது.
ஸோ மறக்கவே முடியாது. ஆட்கின் ஆஃப்கோர்ஸ் ஆட்கின்சனுக்கு அந்த ஃபாஸ்ட் பவுலருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஏர்லியர் ஈவினிங்லையும் கிராலிக்கும் ஒரு கன்னிங் யார்க்கர் போட்டார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வில்லன் மாதிரி பார்த்த சிராஜை அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டேர்ம் யூஸ் பண்ணுறோம், டெய்ல் அண்ட் ரன் எதிர்பார்க்க முடியாது. ஹீராய்க்காக ஆடினார், பட் ப்ரீதிங் டிஸ்டன்ஸ் வச்சு அவுட் ஆகிட்டு போனார். அதே சிராஜ் போலிங்கில் ஃபைவ் ஃபோர் எடுத்துட்டு நேற்றுக்கு மேன் ஆஃப் the match என்ன அது என்ன உலகமே இந்தியாவே கொண்டாடுற மாதிரி பண்ணிட்டார். அதான் வந்து திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுற ஓவர் யூஸ்டு வேர்டு ஐரணி. அதான் எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன், மேலே அப்படி எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், எப்போவுமே வந்து வெற்றி பெற்றாதான் ஒரு யுஃபோரிக் ஃபீலிங் வரும். ஆனால் ஒரு ட்ராக் ஏன் அது?
ஆமாம் ஆமாம். ட்ரானா என்னன்னா both sides are you know fighting it out each other. So they are not able to separate from each other, toe to toe போகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க பாருங்க காமெண்டேட்டர்ஸ்லாம். ஸோ அது அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த மான்செஸ்டரில் அந்த அந்த ஃபைட்டிங் ட்ரா இந்தியா வந்து ஒரு ஒரு வின்னு மாதிரியே எடுத்துட்டேன். அஃப்கோர்ஸ் ஸ்கோர் ஷீட்டில் போடுறது இல்லை அந்த மாதிரி ஆனரபிள் ஆனரபிள் ட்ரா. பட் அந்த ஃபைட்டிங் ட்ராவில் வந்து அந்த பாயன்சியும் அந்த எனர்ஜியும் அந்த கான்ஃபிடென்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிங்க பாருங்க. ஸோ அதெல்லாம் தான் இந்தியன்ஸ்க்கு வந்து என்வலப் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். அவங்க ஃபீலிங் என்வலப் ஆகி தான் they were able to probably அந்த ரிசர்வாயர் ஸ்ட்ரென்த்லேருந்து ட்ரா பண்ணி தான் ஓவல் கேமில் இந்த மாதிரி ட்ரமாட்டிக்காக ஃபைட் பேக் பண்ணுறது அந்த ஸ்ட்ரென்த் அந்த நம்பிக்கையெல்லாம் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த draw in a way has helped India more than England, because England were pitted to win the game, draw பண்ணிட்டாங்க. அதனால வந்து தேவர் ட்ரெயின்ட் அவுட். நம்ம வந்து கான்ஃபிடன்ஸ் பாயன்சிலாம் எலிவேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சார், நிகழ்ச்சி முடிக்கிறதுக்கு இன்னும் கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் இருக்குது. இந்த டெஸ்ட் சீரீஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கில்லோட கேப்டன்சி என்ன நினைக்கிறீங்க?
Test cricket is in safe ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். பர்டிகுலர்லி இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அவங்க மேலே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. மற்ற nations like minnow nations like Sri Lanka, West இண்டீஸ்லாம் T twenty அந்த என்கல்ஃப் ஆச்சு அந்த மூட்லேருந்து எடுக்கணும். சவுத் ஆஃப்ரிக்கா சாம்பியன் கூட அவங்க கூட டி டுவெண்ட்டியை எம்ப்ரேஸ் பண்ணுறான். ஸோ ஐசிசிக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். பட் இந்த மாதிரி ஸ்பெக்டாகுலர் சீரீஸ் ஒரு great advertisement for the oldest format.
கில்லோட கேப்டன்சி ஒர்க் இன் ப்ராக்ரஸ் தான். Batting of course very nearly finish product மாதிரி இருக்காரு. பட் கேப்டன்சி இப்போ தான் is journey just learning on the கோன்ற மாதிரி. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான். So he's got lot of distance travel. என்னன்னா advantage of coming in young and shepherded young என்னன்னா ஒரு லாங் ரோப் கொடுக்க போகிறாங்க, அவரோட டீம் தான். So he has to impose his will, back the right players. I think three four years அவர் தான் இருக்க போகிறார். ஸோ அப்படி இருக்கச்ச he has to have an open mind and listen and eventually be very very strong leader for India's cricket to blossom நான் நினைக்கிறேன்.
R. Pattabiraman sir, it had been huge pleasure.
Feeling is mutual, sir. What can I say? I am flattered, absolutely flattered.
ரொம்ப நன்றிங்க சார். ஒரு நல்ல அருமையான டெஸ்ட் சீரியஸை பார்த்தோம், அதை என்ஜாய் பண்ணோம். வர மேட்சஸும் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நேற்று இரவு முடிவுற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் பற்றிய கண்ணோட்டம் கேட்டோம். சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தார் பட்டாபிராமன், முன்னாள் கிரிக்கெட் வீரர். உடன் உரையாடியவர் வி. ரமேஷ் பாபு, நிகழ்ச்சி பிரிவு தலைவர், சென்னை ஆகாஷவாணி.